வணக்கம் நண்பர்களே. தக் லைஃப் கமல் மணிரத்னம் கூட்டணியில் உருவான திரைப்படம் அரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அதன் முதல் காட்சி முடிஞ்சதுமே சமூக வலைத்தளங்களில் வந்துட்டு அதை பற்றி ரிவ்யூஸ் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தில் கமலோட நடிப்புக்காக பார்க்கலாம், பேக்ரவுண்டு மியூசிக்காக பார்க்கலாம், அதோட பிரம்மாண்டத்துக்காக பார்க்கலாம், அதோட மேக்கிங்காக பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வழியிலே திரைக்கதை அவ்வளோ பிடித்தமாக இல்லை. அது வந்து ரொம்ப சுமாராக இருக்குது, ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது, அடுத்தடுத்த காட்சிகளை யூகிக்க முடியுது. ஏற்கனவே நிறைய படங்களில் பார்த்த கதை தான் இதுவும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்துட்டு சுமார் அப்படிங்கிற மாதிரி, ஒரு பக்கம் நிறைய நெகட்டிவ் இப்படி மாதிரி தான் ரிவ்யூஸ் போகுது. நான் இப்போ தக் லைஃப் படத்தை பற்றி பேச போகிறதில்ல. இதற்கு முன்பாக இதே மணிரத்னம் கமல் கூட்டணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே வெளியான நாயகன் திரைப்படம், அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சுங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு படம் வந்துச்சுன்னா வந்து உடனே அடித்து துவைச்சிட்றாங்க. அதை பற்றி விமர்சனம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்ட்டு எல்லோரும் ஒரேடியாக வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லாட்டா அடித்து துவைக்கிறேன்னு துவைக்கிறாங்க. அப்படி இருக்கப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாயகன் வந்த காலகட்டம்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆனதும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான நகரங்களில் மட்டும்தான் ஃபஸ்ட் ரிலீஸே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து அப்போ படப்பெட்டிகள் தான். அந்த படப்பெட்டிகள் அங்கேருந்து அடுத்ததாக வந்துட்டு பி சென்டரில் இருக்கிற தியேட்டர்களுக்கு வரும். இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்துக்கு வரும், என்ன அதே மாதிரி விருதுநகருக்கு வரும், இப்படி அந்தந்த ஊர்களில் இருக்க அந்த பி சென்டர்களுக்கு வரும். ராஜபாளையத்துலேயும் முடித்ததுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வரும். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் முடித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பிறந்த அந்த வத்திராயிருப்பு இந்த மாதிரியான ஊருக்கெலாம் வரும். ஆனால் வத்திராயிருப்புலாம் வர்றதுக்கு வந்துட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மாதம் மூன்று மாதம் இந்த மாதிரிலாம் ஆகிடும். இப்போ நாயகன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ரிலீஸ் ஆனப்போ நான் அந்த படத்தை எப்போ பார்த்தேன்னா, ஒரு திருமண வீட்டில், உறவினரின் திருமண வீட்டில் திருமணத்துக்கு முந்தைய நாள் வந்து டெக்கில் படம் போடுவாங்க. அப்போ வந்து புது படம்னு போடுவாங்க. புது படம்னா ரிலீஸ் ஆன படம்லாம் இருக்காது, இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் ஆன படமாக இருக்கும். அதாவது கிராமத்து மக்கள் வந்து அதை இன்னும் பார்த்துருக்கவே மாட்டாங்க, பார்க்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ வந்து ஓடிடி கிடையாது, டிவி கிடையாது, தூர்தர்ஷன் மட்டும்தான் டிவின்னா வந்துட்டு. ஆக புதுப்படங்கள் பார்க்க வாய்ப்பு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தே ஒரு திருமண வீட்டில் இருக்கிற அந்த நிச்சயார்த்தத்துக்கு அந்த முதல் நாள் நைட்டில் வந்துட்டு அந்த அப்படி தூக்கம் இல்லாமல் இருக்கணுங்கிறக்காக வந்துட்டு டெக்கில் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு படம் போடுவாங்க. அப்படி தான் வந்து நாயகன் படமும் மனிதன் படமும் பார்த்தது. இதெல்லாம் ஒரு காலகட்டம் இல்லையா? இப்போ தான் அடித்து துவைக்கிறோம். அப்போ வந்து அந்த அடித்து துவைக்கிற ஒரு வாய்ப்பு இல்லாதனால அந்த படங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஓடிச்சு. இப்போ அதற்கான வாய்ப்பு இல்லை. இதுபோல் உங்களுடைய மலர்வு நினைவுகளை இந்த கமெண்ட்டில் கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.